கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம எல்லாரையும் எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாகவும் நம்ம இருதயத்துக்குள்ளே எந்த ஒரு சஞ்சலத்தோட அந்த நாள் முடியக்கூடாது. அந்த நாள் முடியும் போது நம்ம பிள்ளைக்கு எப்பயும் சந்தோஷமும் சமாதானமும் எப்பயும் மனதில் ஒரு நிறைவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மட்டுமே முழுக்க முழுக்க யோசிச்சுட்டு இருக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்பயுமே எல்லா சூழ்நிலைகளும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளாக தான் குட்டீஸ் இருக்கும். ஆனால் இதை பேசுறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் இப்படி ஆயிடுச்சேப்பா, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் நினச்ச மாதிரியே இல்லையே, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கெலாம் அப்போ என்ன பதில் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்க தான் செய்யும். ஆனால் இன்னைக்கு இந்த பாடல் வழியா என்ன சொல்கிறாங்க? ஏசப்பா எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா, என்னவா இருந்தாலும் கூட அதை நீங்கள் எனக்கு சந்திக்கிறதுக்கான எனக்கு பலன் கொடுக்குறீங்க ஏசப்பான்னு ரொம்ப ஒரு துணிச்சலாக நம்ம ஒரு பாடல் பாடியிருக்கோம் தானே. அப்போ இந்த பாடலுக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வசனத்துக்கும் ரொம்பவே மிகப்பெரிய தொடர்பு இருக்குது குட்டீஸ். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான் இந்த வசனம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு வசனம். என்னன்னா, நம்ம திருப்பாடல் 23 நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த திருப்பாடல் 23ல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது.
அப்சல்யூட்லி நம்ம வந்து நம்ம லைஃப்பில் எடுத்துக்க வேண்டிய ஒரு வசனம் இதுதான் குட்டீஸ். நம்ம எந்த சூழ்நிலைகள், சந்தோஷமான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட, இல்லை ஏதோ குழப்பமான சூழ்நிலையாக இருந்தால் கூட, இல்லை ஏதோ ஒரு டிசிஷன் நம்ம எடுக்க போகிறோம் லைஃப்பில் அப்படின்னா கூட, நமக்கு முதல்ல நமக்கு தோணுகிற ஒருத்தர் யாராக இருக்கணுமா? ஏசப்பாவாக தான் இருக்கணும். அவர் கொடுக்குற கோலும் அவர் கொடுக்குற அந்த தடியும் தான் நம்ம அந்த பாதையை கடந்து வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கணுமா குட்டீஸ். கோலும் தடியும்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தடுமாறிடக்கூடாதுன்னு கையில் ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக் மாதிரி இருக்கிறதான் கோலும் நெடுங்கலியும் சொல்கிறாங்க, கோலும் தடியும்னு சொல்கிறாங்க. அப்படிதானே குட்டீஸ்? அப்போது நம்ம லைஃப்பில் நம்ம தடுமாறிடக்கூடாதுன்னு உண்மையிலேயே நமக்கு மனசில் ஆசை இருந்ததுன்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய கோலும் தடியும் என்னவா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஏசப்பாவா தான் குட்டீஸ் இருக்கணுமா. அவருடைய அந்த உடனிருப்பு நம்ம லைஃப்ல எப்பயும் நமக்கு பலன் அப்படிங்கிறத உண்மையை என்ன பண்ணணும், நம்ம இருதயத்துக்கு நம்ம புரிய வைக்கணுமா குட்டீஸ். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு என்ன நடந்தாலும் கூட நம்ம வந்து ரொம்ப சந்தோஷத்துல என்னால் இது நடந்துருச்சு, எனக்கு என்ன என்னை மிஞ்சுறதுக்கு யாரு அப்படின்னு ஒரு விஷயத்துல நம்மளை என்ன பண்ணிடுவோம், நம்ம அந்த இடத்துல மேலே தூக்கி வச்சுட்டு நமக்கு பலன் கொடுக்குற அவரை மறந்து போயிடுவோம். அப்படிதானே குட்டீஸ்? நம்ம உண்மையிலேயே நம்ம தலையில அப்படி ஒரு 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 எண்ணம் இருந்ததுன்னா அதை எடுத்து கீழே வச்சுட்டு அவருடைய உடனிருப்பால மட்டும்தான் என்னால் இதை சமாளிக்க முடிஞ்சது அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உண்மையை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்ல நம்ம தயாராக இருக்கணும் குட்டீஸ். நம்மளோட செயல்பாடுகள், ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்ம அவருடைய பிள்ளைகள் தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற செயல்பாடுகளாக இருக்கணும். வெறும் வாய் வார்த்தைக்காக நம்ம அவருடைய பிள்ளைகள்னு சொல்லாம நம்மளோட ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் அவருடைய பிள்ளைப்பா, அவர் உடன் இருந்துதான்ப்பா அந்த பிள்ளைய வழி நடத்துறாங்கன்னு நம்மளை எல்லோர் முன்னாடியும் அவர் நிற்க வைக்கும்போது நம்மளும் எல்லாரும் முன்னாடியும் அவருடைய நாமம் உயரும்படியா இருக்கணும் குட்டீஸ். அந்நேரம் போயிட்டு என்னாலதான் என்னாலதான்னு நம்மளை தூக்கி வைக்காம நம்மளை இந்த நிலைமைக்கு உயர்த்தி கொண்டு வந்த அவருடைய நாமத்தோட மகிமைக்கு நம்ம என்ன பண்ணணுமா, செயல்படணுமா. ஸோ நீங்க எல்லாருமே குட்டி பிள்ளைங்க, நீங்க வளர்ந்து வர நேரத்துல நீங்க வளர்த்துக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் மேல நீங்க வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, அவர் மேல வைத்திருக்கிற அந்த அன்பு, அவர் மேல வைத்திருக்கிற அந்த பிடிப்பு, இது எல்லாத்தையும் நீங்க வளர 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 அதையும் அதிகரிச்சு வளர்த்துட்டே இருக்கணும் குட்டீஸ். இல்லை இப்போ நம்ம வந்து பெரியவங்க சொல்றதையும் பேரண்ட்ஸ் சொல்றதையும் கேட்டு கடவுளுக்கு ரொம்ப பயந்த பிள்ளைங்களா இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வளரும் போது இந்த வேர்ல்டு நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் பார்த்தீங்களா, அதன் பின்னாடி போயிடாம நம்ம முழுக்க முழுக்க அவருடைய அந்த நம்ம இந்த சின்ன பிள்ளையில பெற்றுக்கொண்ட அந்த விசுவாசத்தையும் அந்த அவர் மேல வைத்திருக்கிற அன்பையும் என்ன பண்ணணுமா, நம்ம வளர்த்து கொண்டு வரணுமா குட்டீஸ். ஸோ அதை தான் இந்த வசனமும் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்குது. அவர் இல்லாமல் நம்ம லைஃப்பில் எதுவுமே இல்லை. அவருடைய பலத்தினால நம்ம எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறோங்கிற உண்மையை நம்ம இதயத்தில் உறுதியாக ஆணி அடித்தால் போல் நம்ம என்ன பண்ணி வச்சுக்கணும், பதிய வச்சுக்கணும். ஸோ அதுதான் நம்ம லைஃபுக்கு ரொம்பவே முக்கியம் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட எங்களுக்கு பலன் கொடுக்கிறவராக நீங்கள் இருக்கீங்க. உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழிநடத்துங்க. உம்முடைய கிருபையின்படியாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை எங்களுக்கு கொடுங்க. ஆமென்.